லோகேஷ் கனகராஜ் மாநகரம் படத்துக்கு அப்புறமா கார்த்தியை வச்சு கைதி படத்தை எடுத்தாரு. லோகேஷ் கனகராஜ்னா யாரு அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே தெரியப்படுத்தின ஒரு படமா கைதி படம் அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறமா தளபதியோட மாஸ்டர், கமல்ஹாசனோட விக்ரம், திரும்ப தளபதியோட லியோ, இப்ப சூப்பர் ஸ்டாரோட கூலி அப்படின்னு கோலிவுட்டோட ஒரு நம்பர் ஒன் டைரக்டரா மாறிட்டாரு. இப்ப எடுத்துக்கிட்டு இருக்க கூலி படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் கார்த்தியோட kaithi two படத்தை எடுக்க போறதா ஒரு ஸ்டேஜ்லயே அபிஷியலா லோகேஷ் கனகராஜ் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. கைதி படத்துக்கு அப்புறமா மாஸ்டர், விக்ரம், லியோ, கூலி இந்த நாலு படங்களுக்குமே அனிருத் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ kaithi two படத்துக்கு யாரு மியூசிக் பண்ணுவாங்க அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே இருந்தது. இப்போ நியூஸ் மீடியால கொடுத்திருக்க அப்டேட் என்னன்னா, சாம்சிஎஸ் தான் கைதி டூக்கு மியூசிக் பண்ண போறதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கைதி ஒன்னுக்கு சாம்சிஎஸ் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுனால தான் கைதி டூக்கும் சாம்சிஎஸ்ஸையே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாம். இதை மட்டுமே ஒரு காரணமா கண்டிப்பா சொல்லிட முடியாது. கைதி படத்துல சாங்ஸ் இல்லைனாலுமே அவரோட பிஜிஎம்ஆலேயே படத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருப்பாரு. kaithi two படத்துக்கு அப்புறமா சூர்யாவோட ரோலக்ஸ், இரும்பு கை, மாயாவி அப்படின்னு அடுத்தடுத்த படங்களையும் லோகேஷ் கனகராஜ் எடுக்க போறாரு.